நந்தன்வன் என்ற சிறிய கிராமத்தில் ஒரு காலத்தில் Raghab என்ற எளிய சிறுவன் தன் பெற்றோருடன் வசித்து வந்தான். Raghab மிகவும் கடின உழைப்பாளி மற்றும் உண்மையுள்ளவர். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நாட்டம் அவருக்கு இருந்தது. ஒருநாள் மரம் வெட்ட காட்டிற்குச் சென்றார். காட்டில் நடந்து செல்லும்போது ஒரு விசித்திரமான ஒளியைக் கண்டார். ஆர்வத்தில் நிரம்பிய Raghab அந்த ஒளியை நோக்கி நகர ஆரம்பித்தான். ஒரு பழைய ஆனால் தங்க நிற நீண்ட குச்சி தரையில் கிடப்பதைக் கண்டார். ராகவா குச்சியை எடுத்தான். அவன் அருகில் சென்றபோது, "ஓ ராகவா, நான் ஒரு மந்திரக் குச்சி. என்னை தூக்கிக் கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றலாம்" என்ற குரல் கேட்டது. Raghab ஆச்சரியப்பட்டு, "யார் நீங்கள்? மற்றும் நீங்கள் எப்படி என் வாழ்க்கையை மாற்ற முடியும்?" தடி பதிலளித்தது, "உன் ஆசைகள் அனைத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியும். நீங்கள் உண்மையான மனதுடன் கேட்க வேண்டும்."
இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று Raghab நினைத்தார். ஆனால் எதையும் கேட்கும் எண்ணத்தை உடனே கைவிட்டார். கடின உழைப்பு மற்றும் நேர்மையின் மூலம் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். குச்சியை வீட்டுக்குக் கொண்டு வந்தான். அடுத்த நாள் கிராமத்தில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. கிராமத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. கிராம மக்கள் அனைவரும் கவலையடைந்தனர். இந்த மந்திரக் குச்சியின் உதவியால் கிராமத்தின் பிரச்சினைகளை ஏன் தீர்க்கக்கூடாது என்று Raghab நினைத்தார். தடியை எடுத்துக்கொண்டு, ஓ மந்திரக்கோல், எங்கள் கிராமத்தில் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. தயவுசெய்து இந்த சிக்கலை தீர்க்கவும் என்றார். மந்திரக்கோல் பளிச்சிட்டது மற்றும் கிராமத்தின் அருகே ஒரு பெரிய தெளிவான மற்றும் இனிமையான நீரூற்று தோன்றியது. கிராம மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து ராகவனை பாராட்டத் தொடங்கினர். Raghab இப்போது மந்திரக்கோலின் சக்தியில் முழு நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் அவர் இந்த சக்தியை சரியான மற்றும் உண்மையான செயல்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். சில நாட்களுக்குப் பிறகு ஒரு பேய் கிராமத்தைத் தாக்கியது. பேய் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் கிராம மக்களை பயமுறுத்தியது. Raghab மந்திரக்கோலை எடுத்து, ஓ மந்திரக்கோல், எங்கள் கிராமத்தை இந்த அரக்கனிடமிருந்து காப்பாற்றுங்கள் என்றார். குச்சி பளிச்சிட்டது. பேய் திடீரென்று மறைந்தது. கிராம மக்கள் மீண்டும் பாதுகாப்பாகிவிட்டனர். ராகவின் ஞானம் மற்றும் உண்மையின் கதை வெகு தூரம் பரவியது. மக்கள் அவரை புகழ்ந்து அவரை ஒரு ஹீரோவாகக் கருதத் தொடங்கினர். ஒருநாள் ஒரு முனிவர் அந்த கிராமத்திற்கு வந்தார். ராகவனைச் சந்தித்து, உன் உண்மையும் நேர்மையும் உன்னை பெரியவனாக்கிவிட்டன. அதை நீ சரியாக பயன்படுத்தியதால் உனக்கு மந்திரக்கோல் வந்தது என்றார். ராகவா முனிவரிடம் பணிவுடன், என் கிராமத்திற்கு என்னால் உதவ முடிந்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் இப்போது இந்த மந்திரக்கோலை திரும்பக் கொடுக்க விரும்புகிறேன். முனிவர் புன்னகைத்து, உன் எளிமையே உன்னை பெரியவனாக்குகிறது. உன் இதயம் உண்மையாக இருக்கும் வரை இந்த குச்சி உன்னோடு இருக்கும் என்றார்.
ராகவன் முனிவரை வணங்கி மந்திரக்கோலை பத்திரமாக வைத்திருந்தான். தேவைப்படும் சமயங்களில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். காலம் கடந்தது. Raghab அவனது கிராமத்தில் மிகவும் விரும்பப்படும் நபராக மாறினான். அவரது எளிமை, உண்மைத்தன்மை மற்றும் தன்னலமற்ற தன்மை அவரை உண்மையான ஹீரோவாகற்றியது. உண்மையான பலம் நம் இதயத்தின் நேர்மையிலும் நம் செயல்களின் நேர்மையிலும் உள்ளது என்பதை இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். நமக்கு எத்தனை அதிகாரங்கள் இருந்தாலும் அவற்றை நாம் சரியாகப் பயன்படுத்தாவிட்டால் அவை பயனற்றவையாகிவிடும். சரியான வழியைப் பின்பற்றி மற்றவர்களுக்கு உதவுவதே உண்மையான மனிதநேயம் என்பதையும் Raghab நமக்கு கற்றுக் கொடுத்தார். இதுவே வாழ்வின் மிகப்பெரிய மந்திரம். இவ்வாறு Raghab கதை கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்பித்தது மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் உண்மையையும் நேர்மையையும் பின்பற்ற தூண்டியது. ராகவாவின் வாழ்க்கை ஒரு உதாரணமானது. அவருடைய கதை பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கூறப்பட்டது. இந்த கதை உண்மையான இதயம் கொண்டவர்கள் மட்டுமே உண்மையான ஹீரோக்கள் என்று அனைவரையும் நம்ப வைத்தது. இந்த கதையின் செய்தி தெளிவாக உள்ளது. உண்மையும் நேர்மையும் மிகப்பெரிய சக்திகள். வாழ்க்கையை அழகாக்கும் மந்திரம் இது. Thank you for watching. Please like and subscribe to my channel and comment.